ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் எனக்கு மேக்ஸ் பயமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் யாருமே சொல்ல மாட்டீங்க. அதற்காக தான் இன்றைக்கி என்னோடய ஒரிஜினல் மார்க் ஷீட்டை உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். நான் மேக்ஸ் எப்படி போடுவேன் அதையெல்லாம் உங்களுக்கு இன்றைக்கி சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லை, மேக்ஸ் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்ல போகிறேன். நம்ம வீட்டில் இருந்து படிச்சுட்ருக்கோம். நிறைய பேர் எனக்கு வந்து என்ன மெசேஜ் பண்ணுறீங்க குரூப்பில், அக்கா எனக்கு மேக்ஸ் பயமாக இருக்குது, மேக்ஸ் எனக்கு வரவே வராது, எனக்கும் ஒரு காலத்தில் மேக்ஸ் வராது அப்படின்னு உங்களை மாதிரி தான் நானும் ஆரம்பிக்கும் போது சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதுக்கான வீடியோ பதிவு தான் இது. ஓகேங்களா? சேனல் என்ன பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களை மோட்டிவ் பண்ணி படிக்க வச்சு பாஸ் பண்ண வர்ற உங்கள் கூடவே இருக்க வேண்டியது என்னோடய பொறுப்பு. பலவீனத்தை முழுசாக சரி செஞ்சவங்க தான் இந்த உலகத்தில் ஜெயித்தவங்க அப்படிங்கிறது அர்த்தமே கிடையாதுங்க. நம்மளோட பலவீனத்தை நம்ம என்றைக்கு உணர்ந்துட்டோம் அப்படின்னா அன்னைக்கே நம்ம ஜெயிச்சிட்டோம். நம்மள்கிட்ட இருக்கிற பலத்தை வச்சு என்ன பண்ணிடலாம், நம்ம அடிச்சிடலாம். மேக்ஸில் 25க்கு அவுட் ஆஃப் 25 போட்டவன் தான் பாஸ் பண்ணுறானா? ஏன் 20 போட்டவங்க பாஸ் பண்ண தான் செய்கிறாங்க. நான் 20 கொஸ்டின்ஸ் போட்டிருக்கேன் இந்த Group4 எக்ஸாமில். நானும் உங்களை மாதிரி மேக்ஸு TNPSCயில் வந்ததுக்கப்புறம் தான் கற்றுக்க ஆரம்பித்தேன். ஸ்கூலில் படிக்கும்போது எனக்கு மேக்ஸ் வராதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறதில்ல, நானும் டீச்சர்ஸ்ன்னு வந்து நடத்துகிறத கேட்குறதில்ல. ஓகேங்களா? கவனிக்காதது மட்டும்தான் நம்ம பண்ணுற தப்பு. இது என்னோடய மார்க்கு, மேக்ஸ் மார்க்கு 12th. ஓகேவா? நான் வந்து பயோமேக்ஸ் குரூப் தான் எடுத்தேன். சாரி, எல்லா சப்ஜெக்டையும் விட பாருங்கள் மேக்ஸு. தமிழ் வந்து நல்லா படிச்சிருவேன். மேக்ஸில் மட்டும் என்ன பண்ணியிருப்பேன், 10th mark ஷீட்டுமே கொண்டு வந்திருக்கேன், கம்மியாக தான் மார்க் வாங்குவேன். ஓகேங்களா? அப்போ எப்படி என்னால் அச்சீவ் பண்ண முடிஞ்சிச்சு? மேக்ஸில் 15 கொஸ்டின்னு ஈஸி கொஸ்டின்ஸ் தான் கேட்குறாங்க. எல்லாருமே ஓரளவுக்கு தெரிஞ்சதை வச்சு நம்ம என்ன பண்ணிடலாம், அடிச்சிடலாம். ஓகேங்களா? அதை வந்து தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. யாருமே 25 25 டாப்பில் 170 மேலே 180 போட்டவங்க கூட மேக்ஸில் 22 23 தான் போடுவாங்க. யாருமே 25 வந்து மோஸ்ட்லி போட மாட்டாங்க. அப்போ நம்ம 20 கொஸ்டின்ஸ் எடுத்தாலே நம்மளுக்கு போதும். எனக்கு மேக்ஸ் வராது அப்படின்னு பயப்படுறவங்க என்ன பண்ணுங்க, நம்மளுக்கு 20 கொஸ்டின்ஸ் வந்து வாங்கினாலே போதும். அதை மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி நம்ம வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு மேக்ஸ் வந்து எப்படி அணுகணும் நீங்கள் அப்படின்னா, இப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டு காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்னு ரெண்டு சாப்டர் இருக்குன்னு வைங்க. உட்காந்துட்டு ஃபஸ்ட்டே உட்காந்துட்டு எனக்கு எல்லாமே வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டாக இத்தனை மாடல்ஸ் இருக்குது, என்னென்ன கேட்பான் கொடுத்துட்டு, வட்டி கேட்பான், அசல் கேட்பான். ஓகேங்களா? இப்போ நம்ம நார்மல் லைஃப்பில் நம்ம ஒருத்தருக்கு இன்ட்ரெஸ்ட்டு கொடுத்து வாங்குகிறோம். அப்போ இவ்வளோ தொகையை நம்ம கொடுத்துட்டோம், அதுக்கு வட்டி என்ன அப்படின்னு கேட்பான். அதை கால்குலேட் பண்ண முடியாதா? அந்த மாதிரி பேசிக்காக ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் லேர்ன் பண்ணிக்கணும். அதுக்கு தான் என்ன பண்ண போகிறேன், நம்ம சேனலில் இனிமேல் நான் வந்து அதெல்லாம் எப்படி லேர்ன் பண்ணேன், ஃபஸ்ட்லேருந்து எப்படி கற்றுக்கிட்டேன் அப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொன்றுக்கும் நோட்டு வச்சுருக்கேன். அதில் இருக்கிற சம்ஸை பேசிக்லேருந்து நான் உங்களை கொண்டு போக போகிறேன்.
ஒரு டாபிக்னால் இவ்வளோ மாடல் தான் இருக்குது, இத்தனை சம்ஸ் தான் இருக்குது, எல்லாத்தையும் டெய்லி வந்து உங்களுக்கு வீடியோஸ் கொடுப்பேன். நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கோங்க, மேக்ஸுக்கு ஒரு நோட் போட்டு செப்பரேட்டாக எழுதிட்டு வந்துகிட்டே இருங்க. எல்லாமே கம்பைன் பண்ணி வச்சுருப்பேன். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து செக் பண்ணியிருப்பேன், ஸ்கூல் புக் சம்ஸ் எல்லாம் இருக்கா, எல்லாமே ஒரு டாப்பிக்கில் ஆல் இன் ஆல் வந்து எழுதி வச்சுருப்பேன் நான் பார்க்கும்போது. அதை மட்டும் நீங்கள் வந்து படிங்க. மேக்ஸுக்கு வந்து 10 சாப்டர் தெளிவாக இருந்தாவே நம்ம போதும். மற்ற சப்ஜெக்டெல்லாம் ஜிஎஸ் நம்ம உட்காந்து மனப்பாடம் பண்ணிக்கிட்டு இருக்கணும். நம்ம அந்த இதில் போட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கல, நம்மளுக்கு ரிலாக்ஸேஷனாக எது இருக்கும் அப்படின்னா நீங்கள் படிக்க படிக்க உங்களுக்கு மேக்ஸ் வந்து பார்க்க பார்க்க பிடிக்கும். இப்போ என்னோடய ஸ்டோரி சொல்கிறேன் கேளுங்க. பாருங்கள், நான் வந்து எழுச்சிட்டு காட்டுறேன் தெளிவாக. சரிங்களா? 10th படிக்கும்போது பாருங்கள், நான் என்ன மார்க் வாங்கியிருக்கேன் மேக்ஸில். எல்லாத்தையும் விட மேக்ஸில் கம்மி மார்க்கு தான் வாங்குவேன். ஏன்னா மேக்ஸு கவனிக்க மாட்டேங்க. மற்ற சப்ஜெக்ட் எல்லாம் கூட எக்ஸாம் அப்போ நம்ம வந்து என்ன பண்ணிடுவோம், மனப்பாடம் பண்ணிடுவாங்க உட்காந்து. ஆனால் மேக்ஸ் வந்து என்ன பண்ணுவோம், பக்கத்தில் யார்ட்டையாவது மேக்ஸ் நடத்தும் போது நானும் என் ஃப்ரெண்டும் பக்கத்தில் உட்காந்து பேசிகிட்டு இருப்போம். மேக்ஸ் சார் என்னமோ சொல்கிறாரு, எக்ஸாம் டைமில் மட்டும் உட்காந்து என்ன பண்ணுறது, ப்ரிப்பேர் பண்ணுறது. இது இப்படி தான், எப்படி அப்போல்லாம் நான் வந்து இப்போ தேற்றம் வரும், தேற்றம் இத்தனை மார்க்குக்கு வரும், இது இந்த கொஷின் இருந்து வரும், இப்படிலாம் படித்தா பாஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில் இருந்து தாங்க நானும் வந்து எதுக்கு இது இவ்வளோலாம் நான் உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னா, பாஸ் பண்ணுறவங்க எல்லாரும் 1000க்கு மேலே மார்க் வாங்கினவங்கள 12th, அது மாதிரி 10th 400 450க்கு மேலே வாங்குறவங்க கிடையாது. ஃபெயில் ஆனவங்க கூட அச்சீவ் பண்ணியிருக்காங்க நிறைய பேர். அப்போ வந்து நம்ம கவனிக்கிறது இல்லைங்க, அதுதான் வந்து நம்ம அந்த டைமில் வந்து படிக்காததுக்கு காரணம். ஓகேங்களா? நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸோடு சேர்றது, பேசிகிட்டு இருக்க. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணிட்டோம், நம்ம வந்து தப்பெல்லாம் உணர்ந்துட்டோம். நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கணும், ஒரு போஸ்ட் வாங்கணும், ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும், நம்ம குடும்பத்தோட தரத்தை உயர்த்தணும், அப்பா அம்மா எல்லாரையும் பார்க்கணும் அப்படிங்கிற பல்வேறு சூழ்நிலையை கடந்து தான் போஸ்ட் வாங்கணும் அப்படிங்கிற உறுதியோடு இந்த படிக்கணும் அப்படிங்கிற வந்திருக்கீங்க. அப்போ அதை மனசில் வச்சுட்டு நீங்கள் வந்து மேக்ஸ் பார்க்கும்போது ஏன் உங்களுக்கு மேக்ஸ் வராது சொல்லுங்கள்? நல்லா யோசிங்க. கண்டிப்பாக நீங்கள் உட்காந்து டெய்லி ஒர்க் அவுட் பண்ணும்போது கண்டிப்பாக 25 கொஸ்டினில் 20 வினாக்கள், ஏன் 22 வினாக்கள் கூட நீங்கள் தாராளமாக அடிக்கலாம். சந்தோஷமாக தெரிஞ்ச 20 கொஸ்டின் அடிங்க, 5 கொஸ்டினுக்கு ஏபிசிடி போட்டுட்டு வாங்க. தெரிஞ்சாதான் இது பண்ண போகிறோம், தெரியலையா ரொம்ப சந்தோஷமாக போட்டு வர போகிறோம் ஏபிசிடி, அவ்வளோதான். இதில் பயப்படுறதுக்கு என்ன இருக்குது? ஏன் பயப்படுறீங்க? பயம் நம்மளை அடுத்த கட்டத்துக்கு போகவே விடாது. என்னால் முடியும், என்னால் முடியும்னு நீங்கள் சொல்லுங்கள். மேக்ஸ் அட்லீஸ்ட் டெய்லி ஒரு 10 சம்மு ஒர்க் அவுட் பண்ணுங்கள், ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்புறம் போக போக ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வழிகாட்ட மட்டும்தான் இப்போ ஆள் வேணும். அதைத்தான் நான் செஞ்சிட்ருக்கேன். நீங்கள் ரேஷியோ இவ்வளோ சம்ஸ் தான் இருக்குது, இவ்வளோ மெத்தடு தான் தெரிஞ்சுக்கிட்டீங்க. சப்போஸ் இப்போ ப்ரீவியஸ் இயரில் நியூவாக கேட்குறான், நீங்கள் என்ன பண்ணீங்க? நோட்டில் இவ்வளோ சம்ஸ் தான் ஆட் பண்ண போகிறீங்க. நியூவாக ஏதாவது மெத்தட் இருந்துச்சுன்னா அதையும் நோட் பண்ணிக்க போகிறீங்க. எல்லா மெத்தட்ஸும் நம்ம கொடுக்க போகிறோம். இப்போ ஒரு 50 சம்மு இருக்கட்டுமே, ஒரு டாப்பிக்கு 10 சாப்டருக்கு 50 சம்மு, 500 சம்மு, இந்த மெத்தடாக இப்படி தான் போடணும். அவ்வளோதான் மேக்ஸ் முடிஞ்சு.
நீங்கள் போட்டு உங்களை ரொம்ப குழப்பிட்டு இருக்கக்கூடாது. இப்போ ஸ்கூல் புக்கை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அது சின்ன பசங்களுக்காக நிறைய நிறையா கொடுத்துருப்பாங்க, லைன் பை லைனாக இருக்கும். நம்மளுக்கு வந்து ஒரு படித்த ஃபீலே இருக்காது. அதுக்கு தான் நம்ம வந்து தெளிவாக நோட்டு போட்டு நான் வந்து அப்படி தான் பண்ணேன். ஸ்கூல் புக்கு வந்து எல்லா மெத்தட்ஸும் லேர்ன் பண்ணி முடிச்சுட்டு ரேஷியோவாக இதில் இவ்வளோ இருக்குது, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டாக இவ்வளோ தான் மெத்தடு, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டாக இவ்வளோ தான் மெத்தடு அப்படிங்கிறத எல்லாத்தையும் லேர்ன் பண்ணி முடிச்சுட்டு கடைசியாக சரி இவ்வளோ எல்லாம் நம்ம வந்து படித்து முடிச்சிட்டோம். இப்போ அதுக்கடுத்து என்ன பண்ணேன், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் செக் பண்ணேன். நம்ம நோட்டில் இருக்கிற சம்மில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் டைப்பெல்லாம் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிட்டு அதையும் என்ன பண்ணேன், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்து பார்த்தா ரேஷியோ அண்ட் ப்ரொபோசிஷனுக்கு மட்டும் ஒரு 500 கொஸ்டின்ஸ் இருந்துச்சு நடந்ததெல்லாம். அப்போ என்ன பண்ணேன், எக்ஸ்ட்ரா ஒரு 10 சம்மு ஒரு 5 சம்மு தான் வந்துச்சு. பேப்பர் போட்டேன், இடையில ஆட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், ஸ்கூல் புக்கு எடுத்து செக் பண்ணேன், நம்ம போட்ட மெத்தட்ஸ் எல்லாம் இருக்கா அப்படின்னா இருக்குது. அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. நினைக்கிறவங்க நீங்கள் இது நினைக்கலாம், அவ்வளோ பார்க்கணுமே, ப்ரீவியஸ் இயர் பார்க்கணும், நோட்டு பார்க்கணும், எல்லாம் ஒன்று தாங்க. படித்ததை தாங்க திருப்பி பார்க்க போகிறோம், புதுசாக நம்ம எதுவும் பார்க்க போகிறதில்ல. அப்புறம் இனிமேல் மேக்ஸ் பற்றின பயமே வரக்கூடாது. ஏன்னா நான் வந்து 10th என்ன பண்ணியிருக்கேன், என்ன மார்க் வாங்கியிருக்கேன் பார்த்தீங்களா, மேக்ஸில் தான் கம்மி. அதுக்கடுத்து பாருங்கள், இங்கேயும் பாருங்கள் மேக்ஸில் கம்மி. சுத்தமாக தெரியாதுங்க, சைன் டீட்டா காஸ் டீட்டாலாம் கவனிக்கவே மாட்டேன். மேக்ஸாக இருந்தால் ஓப்பி அடிச்சுட்டு இந்த மாதிரி சுற்றிட்டு தெரிகிறது தான். அதுக்கப்புறம் நம்மளுடைய வாழ்க்கையில் உணர்ந்து கஷ்டங்களை அனுபவிச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு வேணும், நம்மளும் இந்த சமுதாயத்தில் தலை நிமிர்ந்து இருக்கணும் அப்படின்னு நினச்சதுக்கப்புறம் தன்னால் அது மைண்டு புரிஞ்சுக்கிறங்க. இப்போ Group4 pass பண்ணவங்க இன்ஜினியரிங் படித்தவங்களோ இல்லை 1100 எடுத்தவங்களோ இல்லை, ஏன் இப்போ வந்து படிக்கும்போது நாங்கள் 4 பேர் சேர்ந்து படித்தோம், க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு நாங்கள் சேர்ந்து படிக்கும்போது என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸு. அப்போ அவங்களே வந்து என்ன பண்ணுவாங்க, நான் வந்து ஒன்றுமே தெரியாது, அவங்கெல்லாம் என் ஃப்ரெண்டெல்லாம் இது 1100 மார்க் எடுத்து ஃப்ரீ சீட்டில் படித்தவங்க இன்ஜினியரிங். அவங்களும் இதே மேக்ஸ் தான் பார்க்குறாங்க, நானும் இதே மேக்ஸ் தான் படித்தேன். எனக்கு மேக்ஸே வராது, நான் அவங்களுக்கே மேக்ஸ் வந்து டவுட்டு வந்து நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க, ஏ சூப்பர் பரவாயில்ல சூப்பராக பார்த்துருக்கீங்க சரண்யா அப்படின்னு என்னை சொல்லுவாங்க. அப்போ அது காரணம் நம்ம போட்ட எஃபோர்ட்டு, நம்மளோட முயற்சி மட்டும்தான். அப்போ என்ன பண்ணணும், இதிலிருந்து உங்களுக்கு என்ன புரியுது? அன்றைக்கி ஸ்கூலில் நான் படித்தேன், ஸ்கூலில் நான் மார்க் வாங்கலை, அப்போ TNPSCயில் என்னால் படிக்க முடியாது அப்படிங்கிறது நீ யாருமே சொல்லவே கூடாது. கண்டிப்பாக என்னால் முடியும். உங்களுடைய பலம் என்ன பலவீனம் என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நல்லா தெரிஞ்சுக்கணும். நம்மளோட பலம், நம்ம எல்லாருக்கும் தமிழ் படிக்க தெரியும் தானே, நல்லா படிக்க போகிறோம். 90+ என்ன பண்ண போகிறோம், வாங்க போகிறோம் தமிழில். இப்போ 6th 7th முடிக்க போகிறோம் நம்ம டெஸ்ட்டில். அதே மாதிரி 10th தெளிவாக படித்து முடிச்சுட்டு நல்ல ஒரு கான்ஃபிடென்ட் லெவலை இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு அடுத்தடுத்த லெவல் போவோம். ஓகேங்களா?
இனிமேல் யாரும் சொல்லுவீங்களா மேக்ஸ் பயமாக இருக்குன்னு? யாரும் சொல்லக்கூடாது. அப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா நான் வந்து காலேஜ் போகும்போது யூனிவர்சிட்டி ரேங்க் வரைக்கும் போனேன். அதுக்கு ஒரு சார் எனக்கு கொடுத்த ஒரு பென்னு. நான் படிக்கவே மாட்டேன். அவர் வந்து என்ன பண்ணார், ஒரு எக்ஸாமில் வந்து 95 வாங்கிட்டேன். அதனால ஒரு சின்ன பேனா வந்து பரிசாக கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தான் என்ன அடுத்து அந்த ஒரு பேனா வாங்கினதுக்கப்புறம் தான் கவனிக்கிறது அப்படிங்கிறதே நான் வந்து புரிய ஆரம்பித்தேன். கிளாஸ் வந்து டீச்சர் நடத்தும் போது கவனிக்கணும். பக்கத்தில் இருக்கிற பிள்ளை என்னை வந்து என்ன பண்ண கூப்பிட்டா கூட நான் பேச மாட்டேன். சின்ன கிளாஸ் படிக்கும்போது 12th வரைக்கும் நான் அப்படி தான் இருந்தேன். பிள்ளைகளோட பக்கத்தில் பேசிகிட்டு இருக்கிறது, சாருக்கு நடத்தினா வந்து கவனிக்கிறது இல்லை. ஆனால் காலேஜ் படிக்கும்போது டோட்டலாக அப்படியே மாறிட்டேன். ஏன்னா என்னோட சேர்ந்த என்னோடய ஃப்ரெண்டுங்க எல்லாமே இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட். எனக்கு இங்கிலீஷே வராது. நான் ரூரலில் தான் படித்தேன். அவங்க எங்கள் ஊரில் எங்கள் கிராமத்தில் உள்ள ஸ்கூல்னால் இங்கிலீஷெல்லாம் அவ்வளோவா வராது. அந்த பொண்ணுங்களோட சேர்ந்து சேர்ந்து தான் கொஞ்சம் கொஞ்சமாக இங்கிலீஷ் வார்த்தையே கற்றுக்கிற ஆரம்பித்தேன். நான் காலேஜ் போகும்போதுமே எனக்கு எதுவுமே தெரியாது, ஒன்றுமே புரியாது. அதுக்கப்புறம் படித்து நான் யூனிவர்சிட்டி ரேங்க் வாங்கினேன். அப்போ அந்த பொண்ணுங்களோட சேர்ந்து அவங்ககிட்ட இருக்கிற நல்ல பழக்கத்தை எல்லாம் நான் எடுத்துகிட்டு அவங்களோடவே சேர்ந்து அவங்களுக்கு அதிகமாக மார்க் வாங்கினேன். அவங்களாம் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட், நான் தமிழில் கிராமத்துலேருந்து படிச்சுட்டு தான் காலேஜ் போனேன். அப்படி இருந்துமே யூனிவர்சிட்டி ரேங்க் வாங்கினேன். அதுக்கு காரணம் அந்த சார் 95 மார்க் வாங்கினா கொடுத்த ஒரு பேனா. அந்த 95 மார்க் வாங்கினால அவர் கொடுத்த ஒரு பேனா என்னை காலேஜில் எல்லாருமே டாப்பர்னு சொல்கிற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுச்சு. அடுத்த டைமு நான் அந்த பேனாவை வாங்கணும். ஒரு சின்ன பேனா தாங்க என்னோடய லைஃப்லேயே வந்து பெரிய சேஞ்சஸை உண்டு பண்ணுச்சு. அந்த சாரும் இன்னைக்கு எனக்கு முருகேசன் சார் அந்த சார் பேர். அதை அவர் இன்னும் நான் மறக்கலை. அதுக்கப்புறம் அந்த காலேஜ்லேயே நிறைய பேருக்கு வந்து என்னை தெரிய ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா நான் நல்லா படிக்க ஆரம்பிச்சிட்டேன். எல்லா சப்ஜெக்ட்டுமே அந்த ஒரு சப்ஜெக்ட் வாங்கினதுனால எல்லா சப்ஜெக்ட்டுமே நல்லா படிக்கணும், படித்து என்ன பண்ணணும், நல்ல ஸ்கோர் வாங்கணும், யாரையும் விடலை, நம்ம தான் டாப்பராக வரணும், நம்மளுக்கு ஒரு பேர் கிடச்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் டீச்சர் பாடம் நடத்துகிறத கவனிக்காமல் இருந்தால் என்ன நடக்கும்? அப்போ புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா எல்லாராலையும் எல்லாமே முடியும். நம்ம தான் வந்து என்னால் முடியாது அப்படின்னு நினைக்கிறதுனால தான் நம்மளால் பண்ண முடியலை அப்படிங்கிறதையும் நான் உணர்ந்தேன். அதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் என்ன பண்ணணும், என்னாலையும் முடியும். மேக்ஸை பார்த்து பயப்படக்கூடாது. பேசிக் லெவல்லேருந்து ஆரம்பிங்க. இவ்வளோ மாடல்ஸ் தான் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லிடுறேன். அதை ஃபாலோ பண்ணி நோட் போட்டு எழுதி வச்சுட்டே வாங்க. கண்டிப்பாக என்ன பண்ண முடியும், நம்மளால் மார்க் வந்து அச்சீவ் பண்ண முடியும். இப்போ இனிமேல் யாரும் நம்ம குரூப்பில் இருக்கிறவங்க மேக்ஸ் வந்து என்ன பண்ணக்கூடாது, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லவே கூடாது. கண்டிப்பாக என்னால் முடியும் அப்படிங்கிற வார்த்தை மட்டும்தான் நீங்கள் சொல்லணும். ஓகேங்களா? கண்டிப்பாக என்ன பண்ணுங்கள், இப்போ நியூவாக வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்க நம்மளோட யூடியூப் சேனலில் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து போயிட்டுருக்கு.
பெண்களுக்கு, வீட்டில் இருந்து படிக்கக்கூடிய பெண்களுக்கு நிறைய டெஸ்ட் பேஜ் இருந்தாலும் அவங்களால ஃபாலோ பண்ண முடியலன்னு நிறைய பேர் சொல்கிறதுனால இப்போ என்னை பார்த்துட்டே வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயே நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, கான்ஃபிடென்ட் லெவல் வந்து நானும் படிக்கிறேன், என்னால் முடியும் அப்படின்னு வந்திருக்காங்க. அவங்களுக்காகவே இங்கே எளிமையாக நீங்கள் வீட்டு வேலையும் பார்த்துட்டு நம்ம ஆரம்பிக்கணும், கொண்டு போகணும். நான் வந்து ஆரம்பிக்கிறேன், ஷெடியூல் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கிறனால விட்டுட்டு வெளியே வந்துடுறேன் அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுறதுனால அவங்களுக்கு வழிகாட்டி விடணும் அப்படிங்கிறக்காக எளிமையான ஷெடியூலில் கொண்டு போயிட்டுருக்கோம். கண்டிப்பாக என்ன பண்ணுங்கள், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், என்ன பண்ணுங்கள், ஜாயின் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கள், படிக்க ஆரம்பிங்க. கண்டிப்பாக நம்மளால் முடியாது எதுன்னு கிடையாது. மாற்றம் என்பது மானிட தத்துவம். ஓகேவா? மாறிக்கிட்டே இருக்கும், எல்லாமே மாறிக்கிட்டே இருக்கும். நம்மளும் நம்மளை மாற்றிக்கிட்டே இருக்கணும். ஓகேங்களா? All the best. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.